மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே என்ன பண்ணலான்னு யோசனையில் இருக்கிறோம். சண்டே வந்தாவே செலவு தான் வருது ஞாபகத்துக்கு. என்ன பண்ணுறது, வார வாரம் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு இது பண்ண முடியும். ஏன்னா லீவ் ஒரு நாள், அப்போ தான் குழந்தைங்களுக்கு ஏதோ செஞ்சு கொடுக்க முடியும். அதனால் இன்றைக்கி சண்டே என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணோம். நாங்கள் மீன் வாங்கலான்னு ஐடியா பண்ணோம். ஆனால் எங்கள் ஒய்ஃப் வந்து பிரியாணி செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி சரி எதுக்கு பிரச்சனை, நம்ம மீன் செஞ்சுட்டு அவங்க பிரியாணி செஞ்சாலுமே அவங்களுக்கு நம்ம மீன் செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சு ஆகணும். அம்மா உத்தரவு கொடுத்துட்டாங்க, அந்த அளவு தான் நம்ம பண்ணி ஆகணும். அதனால் எதுக்கு பிரச்சனை, சங்கடம் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு தான் ஓகே பிரியாணியே பண்ணிடலாம். அது பாஸ்மதி அரிசியில் ஜம்முன்னு பிரியாணி, சிக்கன் பிரியாணி பண்ணிடலான்ட்டு தான் இன்றைக்கி ஒரு முடிவாக இருக்கிறோம். ஆனால் பாஸ்மதி அரிசியில் பண்ணுறது உறுதி. ஆனால் சிக்கனா மட்டனாங்கிறது பண்ணும்போது தான் தெரியும். நான் காட்டுறேன், பண்ணிவிட்டு காட்டுறேன். உங்களுக்கு சமையல் வீடியோலாம் எனக்கு போட்டே இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும் தான் இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருக்கிறேன். மேக்ஸிமம் சமையல் வீடியோ கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி டெய்லி ரொட்டீனு, வெளியே போய் எங்கேயாவது வீடியோ போடுறது, கோயிலுக்கு போய் வீடியோ போடுறது, இந்த மாதிரிலாம் போடுறேன். ஆனால் சில பேர் பார்க்க மாட்டீங்களே, வெளியே போய் போடுற வீடியோலாம் பார்க்கவே மாட்டீங்க. அதான் ஏன்னு புரியல. சமையல் வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஆனால் சில சமையல் வீடியோ பார்க்குறீங்க, இது என்னன்னு புரியல. ஆனால் தயவுசெய்து எல்லா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா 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 வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள், பார்த்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சது
சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம சிக்கன் எடுத்துகிட்டு வரணும். அது சிக்கனா மட்டனான்னு தெரில, இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் முடிவாயிரும். ஓகே பாருங்கள், இப்போ காலையில் தான் கடை வெளியே போயிட்டு வெங்காயம், புதினா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வாங்கிட்டு வரக்குள்ளே எல்லாம் வெங்காயம் உரிச்சுன்னு சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், காலைல தான் மார்க்கெட்டுக்கு போய் பாருங்கள், காலைல தான் கடைக்கு போய் இங்கே பாருங்கள், புதினா இது 10 ரூபா இந்த கட்டு. பரவாயில்லைங்களா? பரவாயில்லனா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கட்டு 10 ரூபா. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இதுக்கு வந்து 10 ரூபா. பார்த்தீங்களா என்ன விலை விற்கிது பார்த்தீங்களா? அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வெங்காயம் 3 கிலோ 100 ரூபான்னு வந்துச்சு. பாருங்கள் பாருங்கள் மக்களே, 3 கிலோவுக்கு ஒர்த்தான்னு பாருங்கள். சின்னது ஏதோ ஒன்று தான் இருக்கும், மற்றதெல்லாம் பெரிய வெங்காயம் தான் இருக்கும். பாருங்கள், இது 3 கிலோ 100 ரூபா. 3 கிலோவுக்கு ஒர்த்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இங்கே விற்கிற விலைக்கு இதுக்கு ஒர்த்து. இங்கே 2 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க, நாங்கள் 3 கிலோ 100 ரூபாங்கிறது பரவாயில்ல. 3 கிலோவுக்கு பெரிய வெங்காயம் ஒர்த்தான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பாருங்கள், காலையிலே குழந்தைங்களாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லீவுனால எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட வைக்கிறதா பெரிய பிரச்சனையாக இருக்குது. பாருங்கள், விளையாட்டு சரியான குறும்பு மக்களே, சரியான குறும்பு. அப்புறம் அம்மா வேறு கிளம்பி ரெடியாக நிற்கிறாங்க. கடைக்கு போகிறக்காக ரெடியாக இருக்கிறோம். ஓகே, ஒய்ஃபு தான் சாப்பாடு கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகே மக்களே, இதுதான் இன்றைக்கி டெய்லி ரொட்டீன்.
முடிஞ்சது.
பாருங்கள், பையன் பேசுகிறானா.
நைட் வீடியோ போட்டு இருப்ப பாருங்க.
பார்க்குறோம். ஓகே வாங்க மக்களே, நம்ம சிக்கன் எடுக்கும் போது வீடியோ போடலாம். சிக்கன் எடுக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். அடுத்து சிக்கன் எடுக்க போகலாம் வாங்க மக்களே. ஓகே மக்களே, இங்கே பாருங்க, நம்ம கறி கடைக்கு போய் பார்த்துக்குங்க. நம்ம கறி வாங்கிட்டு வந்தாச்சு பிரியாணிக்கு. பாருங்கள், 1.5 கிலோ வாங்கினேன். பிரியாணிக்கு 1 கிலோ, சாரி 1,700 இருந்துச்சு. பிரியாணிக்கு ஒரு 1.25 கிலோ போட்டுடலான்னு போட்டிருக்கிறோம். லெக் பீஸ் 2 குழந்தைங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாக போட்டால் நம்மளுக்கு பிரியாணி வந்து பிரியாணிக்குள்ளே கரைஞ்சிரும் பீஸு. அப்புறம் நம்மளுக்கு பிரியாணி நல்லா கிடைக்காது. பாருங்கள், வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்தது சுக்காவுக்கு ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். சுக்காவுக்கு ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள் மக்களே, சுக்காவுக்கு ஒரு அரை கிலோ ரெடியாக எடுத்து வச்சுருக்குது. இந்த மாதிரி நீ சுக்கா செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், அதுக்கு இந்த தொண்டை பீஸு, எலும்பு பீஸு, அப்புறம் ஈரல் இதெல்லாம் போட்டிருக்கிறேன் சுக்காக்கு. பாருங்கள் எப்படி செய்யறேன்னு பாருங்கள். இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். இது வந்து சமையல் வீடியோ வராது. நான் செய்கிற வீடியோ செஞ்சு சாப்பிட்ற வீடியோ மட்டும் வரும். பாருங்கள், செய்கிற வீடியோ வேணும்னா கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுக்கா வேணும்னா வீட்டிலே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சுக்கா வறுவல் உங்களுக்கு வேணும்னா வீடியோ கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த சேனலை போய் பாருங்கள். பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க நம்ம அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த காலத்தில் நம்ம வீட்டில் வச்சு விளாடுவோம். குட்டி குட்டி பாத்திரத்தெல்லாம் வச்சு விளாடுவோம். பாருங்கள், அதை வச்சு தான் விளாண்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். பாப்பா என்ன விளையாட்டு விளாடுறீங்க?
சமையல்.
சமையலா? யார் சமையல் செய்கிறது? அப்படியா? ஓகே ஓகே, செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, தெரியும் இந்த ஸ்டால் ஒன்று இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டாலு தான் நான் காலையில் ஒருத்தருக்கு வந்து போயிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஸ்டாலு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் போய் சேல்ஸ் பண்ணுறதுக்காக இப்போ காமிச்சிட்டு வந்தேன். அது வீடியோ வருது பாருங்க. என்னடா எங்கேயோ வெளியே நின்று வீடியோ எடுக்க நினைக்காதீங்க, அந்த ஸ்டால்லேருந்து எடுத்த வீடியோ தான் பாருங்கள். நீங்களுமே உங்களுக்கு ஏதாவது இந்த ஸ்டாலு இல்லை தள்ளுவண்டி இல்லை உங்களுக்கு ஏதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏதாவது வேணும்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இன்னொரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது என்ன வியாபாரம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோ, காரு இதெல்லாம் வந்து 3 வீலர் இந்த மாதிரி 4 வீலர் எல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
நீங்கள் வேணும்னா வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா, கீழே விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வண்டி வேணாலும் சொல்லுங்கள். இல்லை two wheeler, four wheeler, car, auto, இந்த மாதிரி ஏதாவது வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இந்த நம்பர் கொடுக்குற பாருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு ஏதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏதாவது வேணும்னா சரி, எது பழைய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறம் என்ன பொருள் தேவைப்பட்டாலும் சரி, அதுவும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் இந்த மாதிரி ஸ்டாலு, தள்ளுவண்டி, இந்த மாதிரி ஐட்டம் எது இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கீழே நம்பர் கொடுக்குற பாருங்க, இந்த நம்பர் கூப்பிட்டு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு உடனே ரெடி பண்ணி கொடுக்குறோம். எனக்கு ஏதாவது கமிஷன் முறையில் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகே, 100க்கு 10 ரூபா கமிஷனு. நீங்கள் வந்து ஒரு 50,000 எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 கமிஷன் தர மாதிரி இருக்கும். 1 லட்சம்னா 10,000 கமிஷன் தர மாதிரி இருக்கும். 100க்கு 10 ரூபா கமிஷனு முறையில் நான் பண்ணித்தரேன். சொல்லுங்கள். வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கட்டும், கடைக்கு தேவையான பொருளாக இருக்கட்டும், இந்த ஷோகேஸு, தள்ளுவண்டி, அப்புறம் பாத்திரம், இந்த மாதிரி பொருட்கள் எது வேணாலும் உங்களுக்கு நான் இந்த நம்பரை கூப்பிடுங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். ஓகே, வாங்க, அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். மக்களே பாருங்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு எல்லாம் ரெடி ஆயாச்சு. பாருங்கள், பிரியாணிக்கு என்னென்ன பொருளாக ரெடி பண்ணி வச்சுருக்கோன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதியில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஈஸியான பிரியாணி, சிம்பிளான பிரியாணி. இது எப்படி செய்கிறதுன்னு இந்த சேனல்லையும் இருக்குது. அப்புறம் இன்னொரு சேனலு, எங்கள் சேனல் இன்னொரு சேனல் புதுசாக ஆரம்பித்த சேனல்லையும் போட்டிருப்பேன். இந்த சேனல் மணி விஸ்வானி. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனல். இந்த ரெண்டு சேனல் இருக்குது. பிரியாணி வீடியோ, வடி பிரியாணி வீடியோ பாருங்கள், பார்த்து நீங்களும் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பிரியாணிக்கு என்னென்ன பொருளை எடுத்து வச்சுருக்கிறோன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். மக்களே இங்கே பாருங்கள், பிரியாணிக்கு கறி வாங்கினது பார்த்துருப்பீங்க. அடுத்தது நம்ம தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, எண்ணெய், புதினா, கொத்தமல்லி, எண்ணெய், அப்புறம் பட்டை, சோம்பு, தயிர் 2 பாக்கெட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அப்புறம் அன்னாச்சி முத்து, அன்னாச்சி
அண்ணாச்சி மொக்கு.
அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னாச்சி முக்கு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுக்கிறோம். அரிசி இன்றைக்கி என்ன நம்ம அரிசி போடுறோன்னா பாருங்கள், இன்றைக்கி நம்ம இந்த குண்டால செய்ய போகிறோம். அது எந்த அடுப்பில் செய்கிறோம் பாருங்கள். நம்ம தனியாக வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு அடுப்பு வாங்கி வச்சுருக்கிறோம். பார்த்தா தெரியும். இதோ இது வந்து ஏதாவது விசேஷத்துக்கெலாம் நாங்கள் வச்சுக்குவோம். இதில் செய்கிற இன்றைக்கி. ஏன்னா இந்த விசேஷம் ஏதாவது எங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி அடுப்பு எடுத்து வாங்கி வச்சுருக்கிறோம். டக்குன்னு இதை எடுத்து நாங்கள் செஞ்சுக்குவோம். பார்த்தீங்களா, இந்த அடுப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஏன்னா பிரியாணி சீக்கிரம் டக்குன்னு செய்கிறதுக்காக தான் இந்த அடுப்பில் செய்கிறோம். வாங்க, அதுக்கு இன்றைக்கி என்ன அரிசி வாங்கியிருக்குன்னு பாருங்கள்.
நாங்கள் எப்பயுமே பிரியாணிக்கு இந்த அரிசி தான் வாங்குவோம். இந்தியா கேட்டு பாசுமதி அரிசி பாருங்கள், இந்தியா கேட்டு பாசுமதி அரிசி தான் வாங்குவோம். போட்டிருக்கு பாருங்கள், இந்த அரிசி வந்து டூபர்னு போட்டிருக்கா, அரிசி தான் வாங்கணும். இந்த அரிசி தான் நல்லாயிருக்கும். இது வந்து கிலோ 140 ரூபா. இந்த அரிசி வாங்கிக்கிங்க. ஓகே, அரிசி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, அரிசி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம வடி பிரியாணி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். பாருங்கள், அரிசி அப்படியே சன்னமாக சீரகம் மாதிரி இருக்கும். நல்ல அரிசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. நாங்கள் எப்போவுமே இந்த அரிசி இந்தியா கேட் அரிசி தான் போடுவோம். ஓகே, வாங்க நம்ம இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி சண்டே என்னென்னு சொல்லுங்கள். நம்ம நைட்டுக்கு சுக்காக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கோம், கறி எடுத்து வச்சுருக்கிறோம். சுக்கா நைட் செய்ய போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மெயினாக எங்கள் சேனலில் பிரியாணி வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த சேனலில் போய் பாருங்கள். ரெண்டு சேனல் இருக்குது. ஒன்று டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனல், இன்னொரு சேனல் வந்து நம்ம சேனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனல் வந்து மணிவிஸ் வாணி யூடியூப் சேனல். அந்த ரெண்டு சேனலையும் வடி பிரியாணியோட வீடியோ ஃபுல் வீடியோ இருக்குது. பாஸ்மதி அரிசியில் செய்கிறது எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, பாய் மக்களே.